அனைவருக்கும் வணக்கம். சுபகிரகமான சுக்கிரன் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக இருப்பதால் சுக்கிரனின் இந்த பயிற்சி மாற்றத்தால் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக சுக்கிரன் என்றால் இன்பம். மனித வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். சுகபோகங்களின் அதிபதி சுக்கிரன். மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கும் மனைவியற்ற பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்துல நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கடகராசியில சுக்கிரன் இடப்பெயர்ச்சி இருப்பதால எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சுக்கிரனின் இடப்பெயர்ச்சியால கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காதல் நாயகன் சுக்கிரன் உங்களுடைய ராசியில பயணம் செய்வதால நல்ல வருமானம் வரும். பொன் பொருள் சேர்க்கை சேரும். தங்க நகைகள் வாங்கலாம். கணவன் மனைவிக்கிடையே காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். வாரம் ஒரு நாள் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று மல்லிகை முல்லை பூக்களை வைத்து வணங்குவது உங்களுக்கு நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுக்கிரனின் மாற்றத்தால உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகம். ஜூலை 11க்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் தான் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது மிக அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த பயிற்சியால் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் தான் ஏற்பட போகிறது. சூரிய பகவான் உங்களுடைய ராசியில 12வது இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர் அதற்கான தேர்வை நம்பிக்கையோடு எழுதுங்கள். வெற்றி உங்களுக்கு வீடு தேடி வரும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கட்டுமான தொழில் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதன் 1ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களின் மூலமாக கிடைக்க வேண்டிய தொழில் உதவிகள் தாமதமாக வந்து சேரும். குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. சிலருக்கு மழலை செல்வங்கள் மடியில் தவழும். சுக்கிரன் 12 1ஆம் வீட்டில் இருக்காரு. நடக்காது என்று நினைத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரும். காதலில் வெற்றி பெறுவீங்க. சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தை விட்டு நீங்கள் தூரதேச பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ராகு 9வது இடத்துல இருக்காரு. நண்பர்களின் உதவியோடு புதிய தொழிலை தொடங்குவீங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டிலும் வெளி வட்டாரத்திலும் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை மிகப்பெரிய அற்புதமான மாற்றம் தான் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. ராசிக்கு 12ஆம் இடமான லாபஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை. லாபஸ்தானம் பலம் பெறுவதால் கடகத்திற்கு பொருளாதார நெருக்கடி விலகும். குடும்ப உறவினர்களால் ஏற்பட்ட மன சஞ்சலங்கள் விலகும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிலைத்திருக்கும். வியாபாரத்துல நிலவிய மந்த நிலை நீங்கி நல்ல முன்னேற்றகரமான பலன்கள் ஏற்படும். உத்தியோகர்கள் பணியில் நிம்மதியான சூழல் நிலவக்கூடியதாக இருக்கு. கொடுத்த கடன்கள் வசூலாகும். மருத்துவ செலவுகள் குறையும். தாய் வழி சொத்து பிரச்சனைகளில் இருந்து எதிர்பார்த்த திருப்புமுனை உண்டாகும். விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கணிசமான ஆதாயம் கிடைக்கும். பூமி, வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடி வரும். வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி வந்து சேரும். மூத்த சகோதரர், சகோதரி, சித்தப்பா மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் உத்தியோகமான உங்களுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடியதாக இருக்கு. பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள் சேர்ந்து வாழும் சந்தர்ப்பம் கூடி வரும். ஆரோக்கியத்துல படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். விசா தொடர்பான சட்ட சிக்கல் விலகும். அமாவாசை என்று புதிந்த நதிகளில் நீராடுவது உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடக ராசிக்காரர்கள் எதிலும் நேர்மையும் வளைந்து கொடுக்காத உறுதியான கொள்கையும் தலைமை பண்பும் உடைய இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி உண்டாகக்கூடியதாக இருக்கு. பண வரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையினால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலம் காரியம் அனுகூலமாக உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் குதூகூலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. மாணவர்கள் கல்வி விளையாட்டில் இருக்கும் போட்டிகள் நீங்கக்கூடியதாக இருக்கு.
வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தினமும் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் சுப பலன்கள் அதிகமாக கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் உங்கள் தகுதிக்கேற்ற பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்பட வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உங்களின் பொறுப்புகளும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும், லாபம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்க எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. முறையாக தீபம் ஏற்றி வீட்டில் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்டை ராசி சின்னமாக கொண்ட நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்கள் எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாப்பது போல, மேலும் யாராவது தன் எல்லையை நெருங்க வந்தால் அவர்களை தாக்கவும் தயங்குவதில்லை. விருச்சகம் மற்றும் மீனத்தை போல இவை நீர் ராசி என்பதால் மிகவும் உணர்ச்சிகரமானவர்கள், கற்பனை சிந்தனையில மூழ்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை கடக ராசிக்காரர்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக இருப்பாங்க. பொதுவாக பின்வாங்குவதில்லை, மாறாக நண்பர்களும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒரு பக்கம் சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்க. அவர்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்ள அவர்கள் தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்பாங்க. இவர்கள் மீது தவறு இருப்பதால் நினைத்தால் விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. அதை வைத்து அவர்களை குறை கூறக்கூடாது. கடகராசிக்காரர்கள் அவர்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கொள்வீர்கள் என்று உணர்ந்தால் மிக உறுதியானவர்களாக மாறிவிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்கள் குழந்தைத்தனமானவர்கள். அவர்கள் விருப்பப்படி விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் உச்சபட்ச கோபத்தை அடைவாங்க. நண்டுகளை போல கடகராசிக்காரர்கள் சுயநலமானவர்கள். தங்கள் பொருட்களில் அதிக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள். பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுபவர்களாக இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை காதலிப்பது என்பது அவர்களின் உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் இயற்கையாகவே பாதுகாக்கும் சுபாவம் கொண்டவர்கள். இதனால சில சமயங்கள்ல இவர்கள் சற்று சுயநலமானவர்களாக கூட தோன்றலாம். இவர்கள் பொறாமை கொண்டவர்கள் தான் என்றாலும் மற்றவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க மாட்டாங்க.
அதே சமயம் எக்காரணம் கொண்டும் தங்கள் சந்தோஷத்தை தியாகம் செய்ய மாட்டாங்க. அவர்களுடைய வாழ்க்கை எது பாதுகாப்பு என்று நினைக்கிறார்களோ அதற்காக முழு மூச்சுடன் போராடக்கூடியவர்கள். அதே போல அவர்கள் தன் வாழ்க்கையின் ஒரு பகுதி உங்களை கருதிவிட்டால் உங்களின் பாதுகாப்பாக அதே அளவு வீரியத்துடன் செயல்படக்கூடியவர்களாக இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க. கடினமான வெளிப்புறத்தை கவனிக்க தவறினால் பெரும்பாலான கடகராசிக்காரர்களின் தனித்தன்மையான மென்மையான கருணை நிறைந்த ஒரு பக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த ராசிக்காரர்கள் அசாதாரணமாக மதிநுட்பத்தை கொண்டவர்கள். எனவே இவர்களை பொக்கிஷமாக வேண்டப்படுவராக உணர உங்களின் மீது அன்பு தேவை அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.